வணக்கம் ரசிகப் பெருமக்களே. இரும்புத்திரை ஜெமினியின் மகத்தான சமூக சித்திரம் இரும்புத்திரை 14/1/1960 பொங்கல் அன்று வெளியான மகத்தான வெற்றி பெற்ற படம். இரும்புத்திரை படத்துக்கு ஆங்கில பத்திரிகையில் கொடுக்கப்பட்ட விளம்பரம் இதோ. Top class performance by top class stars in a top class picture, The Iron Curtain. Dilip Kumar நடித்து ஜெமினி நிறுவனம் 1959இல் தயாரித்திருந்த பைகாம் இந்தி படத்தின் தமிழ் பதிப்பு இது. இரும்புத்திரை படம் வெளிவரும் முன் படத்தை பற்றி பேசும் படம் சினிமா மாத இதழ் ஒரு அறிமுக கட்டுரை எழுதியிருந்தது. அந்த சுவையான செய்தி இதோ. நடிகர் திலகமும் நடன திலகமும். வைஜெயந்தி மாலாவின் பார்வையில் தழும்பும் காதலுக்கும் சோகத்திற்கும் உவமை சொல்வதே கடினம்தான். அதேபோன்று அவரது நாட்டியத்துக்கும் இணை கூறுவது சாத்தியமல்ல. இத்தகைய சிறப்பு பெற்ற இவரது நடிப்பு திறமை நடிகர் திலகத்துடன் சேரும்போது இதோ ஒரு ஈடில்லா இரட்டையர். இத்தகைய இரட்டையரை ஜெமினி லோகோ இரட்டையர் தான் அளிக்க முடியும் என்று உங்களை சொல்ல தூண்டும். அத்துடன் நிஜ வாழ்வில் தாயும் மகளுமான திருமதி வசுந்தரா தேவியும் வைஜெயந்தி மாலாவும் ஜெமினியின் லட்சிய படமான இரும்பு திரையிலும் தாயும் மகளுமாக நடித்திருக்கிறார்கள். தமிழ் திரையில் புகழ் பெற்றுவிட்ட சரோஜா தேவியின் புகழ் இரும்பு திரையில் மேலும் உயரப்போகிறது என்றால் நடிப்பின் சிகரத்தில் இருக்கும் உணர்ச்சி நடிகர் எஸ்.வி. சுப்பையாவை பற்றி என்ன சொல்ல? இன்னும் Pandaribai, Vanaja, S.R. Janaki, S.V. Rangarao, T.S. Durairaj, Javar Sitaraman ஆகிய தமிழ் பட உலக நட்சத்திரங்கள் பலரின் திறமையை இரும்பு திரையில் நீங்கள் காணப்போகிறீர்கள். சுருங்க கூறினால் இரும்புத்திரை உயர்ந்த கருத்துகள் நிறைந்த ஒரு உன்னத திரைப்பட விருந்து என்று பேசும்படும் சினிமா மாத இதழ் சிறப்பாக எழுதியிருந்தது. இந்த படம் வெளியான போது ஆனந்த விகடனில் விமர்சனம் எழுதும் பொறுப்பை அதன் வாசகர்களிடமே விட்டுவிட்டார் திரு எஸ்.எஸ். வாசன். ஜெமினி பட கம்பெனியில் சிவாஜி நடித்த முதல் படம் இது. கதாநாயகன் சிவாஜியை விட நகைச்சுவை நடிகருக்கு கே.ஏ. தங்கவேலு அதிக பாடல்கள் கொடுத்த முதல் தமிழ் படம் இது. சிவாஜியின் நடிப்பு திறமையையும் அவரின் கொடை திறமையையும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அன்றே குயில் கவிதை இதழ் 1960 பாராட்டியுள்ளதை நாம் பார்க்கலாம். அலரி நறுமுல்லை ஆம்பல் குறுக்கத்தி அல்லி எனும் மலரிலும் உயர்ந்த மலர் தாமரை எனல் போலுலகில் சிலரில் ஒருவர் சிறந்த நடிகர் சிவாஜியை பலரில் ஒருவன் பகர்ந்தேன் தமிழ்தாய் மகிழ்ந்தனலே. படிப்பென்று சென்றால் இலக்கம் 10,000 வார்த்தளிப்பார். துடிப்பென்று சொன்னால் தூய் பசி நீக்க ஓப்புறுவார். நடிப்பென்று சென்றால் அதற்குமே நட்புகள் நமதென்பார். மடி பொன்றிலாது சிவாஜி கணேசன் வாழியவே.
சிவாஜி பற்றி வைஜெயந்தி மாலா கூறியது: 1963இல் சிவாஜி வைஜெயந்தி மாலா சித்தூர் ராணி பத்மினியில் நடித்துக் கொண்டிருந்த போது ஒரு பேட்டியில், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற ஒப்பற்ற நடிகருடன் நடித்தேன் என்ற பெருமை என்னை பூரிப்படைய செய்கின்றது. இரும்பு திரையிலும் அவருடன் நடித்தேன். அவர் ஒரு நடிப்பு கல்லூரி. அவருடன் இணைந்து ஒரு படத்தில் நடித்தாலும் நடிப்பின் முழு பரிமாணங்கள் நமக்கு புரிந்துவிடும். நான் இந்தி நடிகர்களுடன் நடித்தபோது அவர்கள் சிவாஜியை பாராட்டி பேசியது எனக்கு பெருமையாக இருந்தது என்று கூறியிருந்தார் வைஜெயந்தி மாலா. இரும்புத்திரை வெற்றி நடைபோட்ட திரையரங்குகள்: கோவை கர்நாடிக் திரையரங்கில் 156 நாட்கள் ஓடி ஷிப்டிங்கில் 230 நாட்கள் ஓடியது. சென்னை வெலிங்டன் திரையரங்கில் 100 நாட்களும், பிரபாத் திரையரங்கில் 64 நாட்களும், சரஸ்வதி திரையரங்கில் 64 நாட்களும், திருச்சி ராகி திரையரங்கில் 90 நாட்களும், திண்டுக்கல் சக்தி திரையரங்கில் 71 நாட்களும், நாகர்கோவில் பிக்சர்ஸ் பேலஸ் திரையரங்கில் 64 நாட்களும், வேலூர் தாஜ் திரையரங்கில் 64 நாட்களும், நெல்லை பார்வதி திரையரங்கில் 50 நாட்களும், திருப்பூரில் 50 நாட்களும், பெங்களூர் லட்சுமி பிளஸ் ஸ்டேட்ஸ் திரையரங்கில் 84 நாட்களும் ஓடி வெற்றி பெற்ற திரைப்படமாகும். மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் 90 நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை ரூபாய் 1,61,404.75 பைசாக்கள். இந்த திரைப்படத்தை பற்றி நடிகர் திலகத்தின் கருத்து: இன்றைய தொழிலாளர் பிரச்சனையை அன்றே சொன்னோமே. இரும்புத்திரை தொழில்நுட்ப கலைஞர்கள்: கதை ஜெமினி கதை இலாக்கா, வசனம் கொத்தமங்கலம் சுப்பு, பாடல்கள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், கொத்தமங்கலம் சுப்பு, பாபநாசம் சிவன்.